வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. சர்வதேச புகைத்தல் மற்றும் போதை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென்னிருவில் பெற்ற பிரதேச செயலாளர் திருமதி சிவபிரியா வில்வரத்னம் அவர்களின் ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலில் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் சமுர்த்தி சமுதாய அடிப்படை அமைப்பு ஆகியவற்றுடன் இணைந்து ஏற்பாடு செய்ய விழிப்புணர்வு பேரணியானது புதன்கிழமை இடம்பெற்றது.
புகை நாற்றம் உன்னை நெருங்க விடாது தடுக்கிறது. புகை நாற்றம்.
அது நோய்களை உனக்குள் நிரப்பும், உன் வாரிசுகளுக்கும் கடத்தும்.
பெட்ரோல் நிலையங்களில் வரிசை இல்லை, சிலிண்டருக்கு வரிசை இல்லை என்பதை மாத்திரம் வைத்துக் கொண்டு நாடு ஸ்திரமான நிலையை அடைந்துள்ளது என்று சொல்ல முடியாது. அன்று அரைக்கலைய சந்தர்ப்பத்தில் இந்த நாட்டின் ஜனாதிபதி அல்லது பிரதமர் பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று சஜித் பிரேமதாசாவை கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அவர் அதனை ஏற்கவில்லை. அச்சந்தர்ப்பத்தில் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருந்தது. தற்போது அந்த சந்தர்ப்பத்தை இந்த தேர்தலில் காட்டுங்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் அம்பாறை மாவட்ட பொத்துவில் தேர்தல் தொகுதியின் இணை அமைப்பாளரும் கல்வி ஊழியர் சங்கத்தின் இணைச் செயலாளரும் இளைஞர் சக்தி மாவட்ட செயலாளரும் ஆகிய வெள்ளையன் வினோகாந்த் தெரிவித்துள்ளார்.
நிலையில் மக்களை ஒரு மாயமான நிலைக்கூடாக இந்த அரசாங்கம் கொண்டு செல்ல எத்தனிக்கிறது. பெட்ரோல் செட்களிலும் அங்கே கேஸ் நிலையங்களிலும் போலின்கள் இல்லை என்பதை வைத்துக்கொண்டு நாங்கள் நினைத்துவிட முடியாது. நாடானது சரியான ஒரு ஸ்திரத்தன்மை அடைந்து விட்டது, பங்குரோத்திலிருந்து மீண்டு வந்துவிட்டது நான் நினைத்துவிட முடியாது. நிச்சயமாக 2027க்கு பிற்பாடு இந்த கடன் சுமைகள் இன்னும் இரட்டிப்பாக அல்லது 3 மடங்காக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காரணம், இந்த கடன்களை நாங்கள் அதற்கு பிற்பாடு செலுத்த வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ளாக நாங்கள் இருக்கிறோம். கடந்த காலங்களில் அவர்கள் கூறினார்கள், இந்த நாட்டு மக்கள் அறகலை சந்தர்ப்பத்திலே எங்களுடைய இலங்கை தேசத்தினுடைய கௌரவ எதிர்க்கட்சி தலைவர், அதுபோல ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களை பார்த்து கூறியிருந்தார்கள், நீங்கள் இந்த நாட்டிலே பிரதமர் பொறுப்பு எடுக்க வேண்டும் அல்லது ஜனாதிபதி பொறுப்பு எடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அதே போல் அவர் எடுக்கவில்லை என்றவுடன் அதற்கு விமர்சனங்களையும் கூறியிருந்தார்கள். நிச்சயமாக என்னால் கூற முடியும், இந்த நாட்டு மக்கள் அவருக்கு வழங்கிய பொறுப்பு, அதாவது ஜன வரம், மக்களுடைய அந்த கொடுப்பனவு என்பது அவருக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதற்கான ஒரு ஆணையைத்தான் அவர்கள் கடந்த காலங்களில் வழங்கியிருக்கிறார்கள். நான் இப்பொழுது இந்த நாட்டு மக்களை பார்த்தும் அன்றைய தினத்திலே அப்படி கூறியவர்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்ள வேண்டிக் கொள்ள விரும்புகிறேன். தற்பொழுது சமகாலத்திலே எங்களுக்கான ஒரு அரசியல் சூழல் உருவாகி இருக்கிறது. நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தல் ஒன்றை நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். இந்த தேர்தலிலே உங்களுடைய வாக்குகளை நீங்கள் முடியுமாக இருந்தால் நீங்கள் அன்றைய தினத்திலே நீங்கள் ஆசைப்பட்டது போல இன்று சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வழங்கி வையுங்கள். இந்த நாட்டிலே காணப்படக்கூடிய மக்களுடைய பிரச்சனை இன்று வானத்தை தொடும் அளவுக்கு விலைவாசிகள் உயர்ந்து விட்டன. இன்று 3 வேளை உண்ட சாதாரண மக்கள் 2 வேளையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்று இந்த இலங்கையினுடைய வாழ்வாதாரத்தை இன்று உலகத்திலே காணப்படக்கூடிய அமைப்புகள் திட்டவட்டமாக கூறியிருக்கிறது. கிட்டத்தட்ட 70 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இன்று தங்களுடைய வாழ்வாதாரத்தின் மூலமாக பெறப்படக்கூடிய ஆகாரத்துக்கு அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள் சொல்லப்படுகிறது. எனவே அன்பானவர்களே, தயவு செய்து எதிர்வரும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் ஒன்றை நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். அந்த தேர்தலின் போது நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய வாக்குகளை நீங்கள் யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். கடந்த சுதந்திரத்துக்கு பிற்பாடு இலங்கையிலே 74 வருட வரலாறு, இதிலே எந்த எதிர்க்கட்சி தலைவராவது இன்று சஜித் பிரேமதாஸ் அவர்கள் செய்வது போல கிட்டத்தட்ட 334 பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட 9 மாகாணங்களில் அனைத்து மாவட்டங்களிலும் ஒவ்வொரு மாவட்டங்கள் தோறும் சென்று வைத்தியசாலைகளாக இருக்கலாம், பாடசாலைகளாக இருக்கலாம், இப்படி அவர் அங்கே பார்த்து பார்த்து தன்னுடைய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். இன்று எதிர்க்கட்சி என்று கூறிக்கொண்டு வங்கியிலே பெருந்தொகையான பணத்தை வைத்துக் கொண்டு விதமான சேவையும் செய்யாமல் இன்று மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வேலை செய்யக்கூடிய எங்களுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களை பார்த்து விமர்சிக்கிறார்கள். அவர்களுடைய வங்கியிலே அங்கே பல லட்சம் ரூபாய் பெறுமதியான, பல கோடி பெறுமதியான பணம் இருக்கிறது. ஆனால் மக்களுக்கு அவர்கள் எதுவுமே செய்வதில்லை. அவர்கள் அங்கே வாய்ப்பேச்சில் வீரர்களாக அங்கே இந்த ஊடகத்துக்கு முன்பதாக, சமூக வலைதளத்துக்கு முன்பதாக அவர்கள் எதையெல்லாம் பேசிக் கொண்டு செல்கிறார்கள். இது ஒருபோதும் இது ஏட்டுச்சுரைக்காய்க்கு உகந்ததாகத்தான் இந்த பேச்சுக்கள் அமைய இருக்கிறது. எனவே எதிர்காலமானது எங்களை நிச்சயமாக எதிர்வரும் ஒரு 5 வருடத்திலே நாங்கள் இந்த நாட்டிலே தோண்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த பெரிய பாதாளத்தை நாங்கள் மூட வேண்டுமாயிருந்தால் நல்ல ஒரு தலைவருக்கு இந்த இலங்கையை நாங்கள் பாரப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நிச்சயமாக பசித்த வயிறுக்கான ஆகாரம் எங்களை தேடி வரும். எனவே அன்பானவர்களே, தயவு செய்து இந்த ஊடக சந்திப்பின் வாயிலாக நான் தெளிவிட்டுக் கொள்ள விரும்புகிறேன். எதிர்காலத்திலே எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி, எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் இலங்கை என்பதோ அல்லது இந்த உலகம் என்பதோ எங்களுக்கானது மாத்திரமல்ல, எங்களுடைய எதிர்கால சந்ததிக்குரியது. எனவே தற்பொழுது இந்த அரசியல்வாதிகளுடைய அராஜக அசம்பந்த போக்கினால் இந்த இலங்கையினுடைய நிலைப்பாடானது இன்று பங்குரத்தை நோக்கி சென்று விட்டது. இந்த பங்குரத்திலிருந்து மீண்டு வர வேண்டுமாயிருந்தால் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களால் மாத்திர முடியாது. நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர் ஒரு பெரிய வேலை செய்து கொண்டிருக்கிறார் சொல்லி. இல்லை, இன்று இலங்கையிலே காணப்படக்கூடிய கடன் சுமைகள் கடனுக்கு மேல் கடனுக்கு மேல் கடனாக தான் இருந்து கொண்டிருக்கிறதே தவிர இந்த கடனை செலுத்துவதற்கான எந்த விதமான திட்டங்களையும் அவர்கள் இங்கே மேற்கொள்ளவில்லை. இன்னும் அதிகமான கடனைத்தான் அவர்கள் இங்கே சுமத்தி கொண்டிருக்கிறாரே தவிர இந்த கடனிலிருந்து மீண்டு வருவதற்கான எந்த திட்டங்களும் பொருளாதார சம்பந்தமான எந்த நோக்கங்களும் கிடையாது.
மின்சார கட்டணம், எரிபொருளின் விலை என்பன குறைக்கப்பட்டாலும் கூட மக்கள் வாழ முடியாத அளவிற்கு விலைவாசிகள் அதிகரித்திருக்கின்றன. இந்த நிலையில் தேர்தல்களை பிற்போட்டால் மக்கள் கொந்தளிப்பார்கள் என்பதை ஜனாதிபதி பதிந்து வைத்திருக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
நான் அறிஞ்ச வகையில் வந்து இலங்கை அரசியலமைப்புக்கு அமைவாக ஒரு வருட காலப்பகுதிக்கு வந்து ஜனாதிபதியினுடைய காலப்பகுதியை நீடிக்கிறதுக்கு 3/2 பெரும்பான்மை, பாராளுமன்றத்திலே 3/2 பெரும்பான்மை எடுத்தாலே இதை நீடிக்கக்கூடிய சூழல் ஒன்று இருக்கின்றது. அவ்வாறான நிலையிலே ஜனாதிபதி வந்து சில நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது, சில முதல் தரம் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகினவர்கள், அத்தோடு இம்முறைக்கு அடுத்ததாக இனி பாராளுமன்றத்து ஒரு கனவாக இருக்கிற ஒரு சில பின்வரிசை பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்வரிசை பாராளுமன்ற உறுப்பினரிடம் ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாக ஒரு வதந்தி நாங்களும் கேள்விப்பட்டிருந்தோம். 3/2 பெரும்பான்மை ஜனாதிபதிக்கு தருவதற்கு இணங்கினால் ஜனாதிபதி பாராளுமன்றத்தினுடைய காலப்பகுதியை ஒரு வருடத்தால இன்னும் ஒரு வருடத்தால நீடிப்பதாக இவ்வாறாக ஒரு வதந்தி பாராளுமன்ற வளாகத்துக்குள்ளே கடந்த பாராளுமன்ற அமர்வுக்கு சென்ற பொழுது கேட்கக்கூடியதாக இருந்தது. அரசியலமைப்பினூடாக ஜனாதிபதியினுடைய காலப்பகுதியையும் பாராளுமன்றத்துடைய காலப்பகுதியையும் ஒரு வருடத்தால நீடிக்கிறதுக்கு 3/2 பெரும்பான்மை மட்டும் போதும் என்ற மாதிரியான ஒரு கருத்து தான் சொல்லப்பட்டது. இலங்கையினுடைய கடந்த சட்ட மூலங்கள், அதாவது முக்கியமான சட்ட மூலங்கள் அமுல்படுத்தப்பட்ட பொழுது பாராளுமன்றத்திலே உங்களுக்கு தெரியும், வாக்கெடுப்புக்கு விட்ட பொழுது பாராளுமன்றத்திலே ஜனாதிபதியினுடைய அரசாங்கத்துக்கு சார்பாக ஒரு 125 120 அவ்வாறான ஒரு பெரும்பான்மை தான் கிடைத்தது. அதாவது 113 ஆசனங்கள் இருந்தால் ஒரு சாதாரண பெரும்பான்மை இருக்கும். ஆனால் அவருக்கு 123 24 போன்ற பெரும்பான்மை இருந்தது. ஆனால் இலங்கையினுடைய வரலாறை பார்த்தீங்கன்னு சொன்னால் 3/2 பெரும்பான்மை எடுக்கிறதுக்கு பாராளுமன்ற உறுப்பினரை விலை கொடுத்து வாங்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது எல்லாரும் அறிந்த ஒரு விடயம். உங்களுக்கு தெரியும், 20ஆம் திருச்சட்டம் அமல்படுத்த போகும் பொழுதும் கூட எதிர்கட்சியிலே இருந்து ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களை விலை கொடுத்து வாங்கினதாக பலரால் பேசப்படும் ஒரு விடயம். அவ்வாறான ஒரு சூழலிலே ஜனாதிபதியும் இந்த 3/2 பெரும்பான்மை தனக்கு எடுக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாரா என்ற சந்தேகம் இருக்கிறது. எவ்வாறு இருந்தாலும் கூட நாட்டினுடைய ஜனநாயக ரீதியாக இந்த நாட்டிலே வந்து தேர்தல்கள் பிற்போடப்பட்டு கொண்டே வருகிறது. அதாவது ஜனநாயகத்துக்கு மாறாக தேர்தல்கள் பிற்போடப்பட்டு கொண்டே வருகிறது. உதாரணமாக சொல்ல போனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடந்த ஜனவரி மாதம் அறிவிக்கப்பட்டு இதுவரைக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்கவில்லை. மாகாண சபை தேர்தல் 2017ஆம் ஆண்டிலிருந்து மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமல் இருக்கின்றது. இவ்வாறான நிலையிலே இந்த தேர்தலும் பிற்போடப்படுமாக இருந்தால் மக்களுக்கு ஜனநாயக வழியிலே தங்களுடைய எதிர்ப்பை அரசாங்கத்துக்கு எதிராக பதிவு செய்ய சந்தர்ப்பம் இல்லாமல் போனால் ஜனநாயகத்துக்கு மாறான வழிகளிலே தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டிய ஒரு நிலையில் மக்கள் தள்ளப்படுவார்கள். என்றால் தற்பொழுது நாட்டிலே இந்த பொருளாதார நிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் பொறுமையாக இருக்கிறதுக்கான காரணம் மிக விரைவாக ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரப்போகிறது, ஒரு ஆட்சி மாற்றம் உருவாகும். ஒரு ஆட்சி மாற்றம் உருவாகின பிறகு சில பொருளாதாரம் கட்டியெழுப்பக்கூடிய வகையாக மக்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையாக மக்களுக்கு ஒரு கஷ்டம் குறையக்கூடிய வகையாக புதிய ஒரு அரசாங்கம் அமையும் என்ற நம்பிக்கையிலே மக்கள் அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் தற்பொழுது நாட்டிலே வாழ முடியாத அளவுக்கு விலைவாசிகள் அதிகரித்திருக்கு. சில சில கண் துடைப்பாக மின்சார கட்டணத்துடைய விலை, எரிபொருளுடைய விலை எல்லாம் குறைக்கப்பட்டாலும் கூட நாங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம் 2 மடங்கு 3 மடங்கால் அதிகரித்தது. அதாவது 100 ரூபாய் போன ஒரு விடயம் 300 ரூபாய் அதிகரித்து அதிலே 10 ரூபாய் குறைக்கிறதுன்றது வந்து மக்களுக்கு உண்மையிலேயே அதில் ஒரு குறைத்ததாக மக்கள் பார்க்கவில்லை, விலைவாசிகள் குறைந்ததாக பார்க்க என்றால் 100ல இருந்தது 290க்கு இப்ப இருக்கின்றது. அப்ப இந்த நிலையிலே ஜனநாயக ரீதியாக நாட்டிலே நடக்க இருக்கும் தேர்தல்களை நடத்த
வடமாகாணத்தில் தொடர்ந்தும் ஊடகவியலாளர்கள் பாதுகாப்பற்ற சூழலிலேயே தமது சேவையினை முன்னெடுக்கின்றார்கள் என உதய குழுமத்தில் வரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான ஈஸ்வரபாதம் சரவணபவன் தெரிவித்துள்ளார்.
இன்னமும் போலீசார் நடவடிக்கை எடுப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எனக்கு அதில் நம்பிக்கையில் எனக்கு அனுபவம் இருக்கின்றது. 40 வருட காலம் நான் என்னுடைய பத்திரிகையை கொண்டு நடத்துகின்றேன். எத்தனையோ சம்பவங்கள், எதற்கும் எத்தனையோ ஜனாதிபதிகளை சந்தித்து விட்டேன், எத்தனையோ பாதுகாப்பு அமைச்சர்களை சந்தித்து விட்டேன். அவர்கள் பாராமுகம். வடமாகாணத்தில் எது நடந்தாலும் பரவாயில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். எத்தனையோ கொலைகள், எத்தனையோ மிரட்டல்கள், அங்கவீனப்படுத்தப்பட்டவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அதிர்ஷ்டவசமாக ராத்திரி இவர்கள் அறியப்பட்ட இந்த பெட்ரோல் குண்டில் அமர்ந்து கொள்ளவில்லை. இவருக்கும் தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கும். எனவே இனிமேலாவது இந்த விடயம் அறிகின்றேன், ஆளுநர்களுடைய கவனத்துக்கும் கொண்டு போகப்பட்டிருப்பதாக இந்த விடயங்கள் உடனடியாக விசாரணை செய்யப்பட்டு குற்றவாளி கையுமையுமாக கட்டாயமாக பிடிபட வேண்டும். அவர் தப்பிவிட்டார். பிடித்து ஏதாவது ஒரு தண்டனை வழங்கும் பட்சத்தில் தான் ஊடகவியலாளர்கள் யாழ்ப்பாணத்தில் பயம் இல்லாமல் இயங்கலாம். இதுதான் முக்கியம். ஊடகவியலாளர் பயந்து இயங்கி பிரயோசனம் இல்லை. அவர்கள் தான் எப்பொழுதும் துணிவாக ஒவ்வொரு இடத்துக்கும் ரங்க வேண்டும். பாருங்கள், வெளிநாட்டுகளில் எல்லாம், இந்தியாவில் கூட எந்த ஊடகவியலாளரும் யாருக்கும் பயப்படுவதில்லை. அதனால் அவர்களுக்குரிய பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது எத்தனையோ விதத்தில்.
நாடு முழுவதும் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பினால் சம்பள முரண்பாட்டின் 3/2 பங்கு பெறும் பிள்ளைகளின் கல்வி உரிமைகளுக்காகவும் போராட்டம் ஒன்றை மேற்கொண்டு வருகின்றனர்.
எங்களோட ஸ்டாண்டில் பிரைவேட்டை கொண்டாந்து வச்சு நைட்டில் நித்தாட்டி வச்சு ஸ்டாப் பண்ணி செய்கிறா. சிடிபி பஸ்ஸுகள் திருப்புறதுக்கு இடம் இல்லைங்க. சரியா?
ஒருங்கிணைந்த சேவை தேவையில்லை, தேவை
இந்த ஒருங்கிணைப்பு சேவை எங்களுக்கு தேவையில்லை. எங்களோட பழைய மாதிரி சிடிபியாக ஓடுறதுக்கு எங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சாங்க.
எங்களை குடி ஜெயில இருக்காங்க அரெஸ்ட் பண்ண ரிலீஸ் பண்ணணும்.
எங்களோட ஜெயிலில் 6 பேர் எங்களோட டிரைவருக்கு அடிச்சு, அன்றைக்கு கண்டக்டர் ஒரு ஆளுக்கு வளர்த்து அடிச்சு என்டி ஒன்றில் போனவனுக்கு என்டி எழுதியலாண்டு அனுப்பி பிடிக்காங்க.
எந்த நடவடிக்கை எடுக்கல,
ஒரு நடவடிக்கையும் இல்லை. அப்போ நாங்கள் சிடிபியில் அவ்வளோ பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
பாரபட்சம்
கல்ம போலீஸ் கூட பாரம் எடுக்க இல்லை எங்களை. எக்காப்பாத்த எங்களுக்கு வேணாம்.
ஒருங்கிணைப்பு சேவை வேணாம்.
இதோட நிறுத்துங்க. இதை ஒரே எங்களை டிரைவர் கண்டக்டருக்கு அடிச்சு அடிச்சு
உங்களோட போராட்டம் வந்து ஒருங்கிணைப்பு சேவை தேவையில்லைன்ட்டு.
தேவையில்லை.
தேவையில்லை.
இது கட்டாயம் போகணும். இல்ல இப்ப உடனே
இல்ல இப்ப அனுப்புங்க.
இலங்கை போக்குவரத்து சபை கல்முனை சாலை ஊழியர்கள் சாலைக்கு முன்பாக நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஈபோச கல்முனை சாலை ஊழியர்கள் கருத்து தெரிவிக்கையில், இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களின் பாதுகாப்பினை வலியுறுத்தியும் ஒருங்கிணைந்த சேவை வேண்டாம் என தெரிவித்தும் மேற்குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடந்த வரும் 26ஆம் தேதி சுவைன லீவு போராட்டத்துக்கு செல்வோம் என்பதையும் உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
சார்பில் அதன் பிரதிநிதியாக நான் இதில் கலந்து கொண்டு கோரிக்கைகளை உரிய தரப்பினர் உரிய கவனம் எடுத்து உரிய காலத்தில் செயற்பாடுகள் நிறைவேற்றி தர வேண்டும் என.
இத்துடன் இன்று நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.